வணக்கம், இது உங்கள் Tamil Trends. இந்த 9000 கோடி ரூபாய் உங்களோட தான் பார்த்து சொல்லுங்கப்பு. காத்திருக்கும் அஞ்சலகம். இன்னும் நீங்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே என்னுடைய அப்டேட்களுக்கு பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. நம் தமிழகத்தின் டயர் 2 மற்றும் டயர் 3 நகரங்கள் மற்றும் நகர்ப்புறங்களில் இன்னும் பணத்தை பங்கு சந்தை மற்றும் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்யும் கலாச்சாரம் வரவில்லை. நகர்ப்புறங்களே அப்படித்தான் இருக்கின்றது என்றால் கிராமப்புறங்களை சொல்லவே தேவையில்லை. கிராமப்புற மக்களுக்கு பங்கு சந்தைகள், மியூச்சுவல் ஃபண்டுகள் எல்லாமே ஒரே இடம்தான், அது அஞ்சலகம். அட ஆமாங்க, அஞ்சலகத்துல நிரந்தர வருமானம் கொடுக்கக்கூடிய அஞ்சல் ஆர்டி, மாதாந்திர வருமான திட்டங்கள், கிசான் விகாஸ் பத்திரம், 5 வருட டெபாசிட்டுகள் என கிராமப்புற மக்களின் உற்ற தோழனாகவே இருக்கின்றது அஞ்சலகங்கள். ஒரு வேகத்தில் காசு சேர்க்க அஞ்சலக சேமிப்பு திட்டங்களில் தொடங்கப்பட்டு அடுத்த சில மாதங்களிலேயே ஒழுங்காக காசை செலுத்தாமல் விட்ட கணக்குகள், போட்ட டெபாசிட்டுகளை முறையாக கட்டணம் செலுத்தி பெறாமல் இருப்பது, பத்திரங்களை சமர்ப்பித்து பணத்தை வட்டியுடன் திருப்பி பெறாமல் இருப்பது என அசல் தொகை மட்டும் சுமார் 9395 கோடி ரூபாய் இருக்கின்றதாம். கிசான் விகாஸ் பத்திரம் எனப்படும் விவசாய பத்திரங்களில் 2429 கோடி ரூபாய்க்கான பத்திரங்களை சமர்ப்பித்து பணத்தை வாங்காமல் அஞ்சலகங்களிலேயே தேங்கி கிடக்கிறதாம். அஞ்சலக திட்டங்களிலேயே அதிகமாக பணத்தை கோராமல் இருப்பது இந்த திட்டத்தின் கீழ்தானாம். விவசாய பத்திரங்களை தொடர்ந்து மாதாந்திர வருமான திட்டங்களில் 2057 கோடி ரூபாயும், அதனைத் தொடர்ந்து டேர்ம் டெபாசிட்டுகளில் 1935 கோடி ரூபாயும், தேசிய சேமிப்பு சான்றுகள் மூலம் 1888 கோடி ரூபாயும், ஆர்டி திட்டங்களில் 796 கோடி ரூபாயும், பிபிஎஃப் திட்டத்தின் கீழ் 289 கோடி ரூபாயும் உரிமை கோரப்படாமல் இருக்கின்றதாம். வங்கிகளில் இப்படி ஒரு குறிப்பிட்ட வருடத்திற்கு மேல் கணக்குகளில் இருக்கும் தொகையை உரிமை கோரவில்லை என்றால் அந்த தொகையினை RBIயின் deposit awareness and education fund திட்டத்திற்கு மாற்றி விடுவார்கள். ஆனால் அஞ்சலகங்களில் இந்த தொகைகளை உரிய நபர் வந்து முறையாக உரிமை கோரும் வரை அஞ்சலகங்களிடமேதான் பணம் இருக்குமாம். தங்கள் முதலீட்டு தொகைகளை உரிமை கோராத நபர்கள் மேற்கு வங்கத்தில் தான் அதிகம். மேற்கு வங்கத்தில் மட்டும் 1591 கோடி ரூபாய் உரிமை கோரப்படாமல் இருக்கின்றதாம். அதனைத் தொடர்ந்து டெல்லியில் 1112 கோடி ரூபாயும், அவர்களை தொடர்ந்து பஞ்சாப் மாநிலத்தில் 1034 கோடி ரூபாயும் இருக்கின்றதாம். நம் தமிழர்கள் தான் காசு விஷயத்தில் கராராச்சே, அப்புறம் எப்படிங்க நம்ம பேரெல்லாம் இதுல வரும்? இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்க நண்பர்கள் பார்க்க ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.